பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
செனை இல்லைனா
இல்லைங்களா? இருந்தால் நான் நான் உங்களுக்கு ஒரு நூறுரூவா தான் கொடுப்பேன்.
எப்படி எப்படி செனையாக இருந்தா?
செனை இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஆ ஆ
நான் செனைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
செனை இல்லைன்ட்டா?
இல்லைன்ட்டா ஆமாம், நான் பத்தாயிரம் நீங்கள் தான் கொடுக்கணும்.
மாடு செனை இல்லைன்ட்டா நான் உனக்கு நான் மாடு
செனை இல்லை நீங்கள் தான் கொடுக்க பணம் பத்தாயிரம் ரூபா.
செனை இல்லைனா நான் எப்படி கொடுப்பேன்?
ஆமாம். அப்போ சரி நீங்கள் தான் சொல்கிறீங்க, டாக்டர் சொல்கிறாங்க.
ஆ
நான் சரி இருக்குன்னு
ம்
இதுக்கு இந்த மாட்டு செனை ப செனை வந்து
இரு இரு, நான் இல்லைங்கிறேன்.
ஆமாம், நான் இருக்குங்கிறேன்.
இருக்குதுங்கிற.
ஆமாங்க,
நான் இருந்தால் தான் உனக்கு பத்தாயிரம் கொடுக்க முடியும்.
செனை தான்.
ஆ
ஐயா ஒரு லட்ச ரூபா கட்டுவேன் நான் மாட்டுக்கு. நீங்கள் க சனி சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டான்.
நாளைக்கு தெரியும்.
சரிங்களா?
ம்
இது மாடு செனை ஒவ்வொரு வருஷமும் சரி.
ம்
எனக்கு தெ என்னோடய நம்பிக்கை, என்னோட பரம்பரையாக இருந்த வாழ்க்கையில் அது மாடு செனை.
ம்
உங்களுக்கு தெரியாது, டாக்டர் தெரியாது, நான் சொல்லுவேன்.
டாக்டருக்கும் தெரியாது, அவ படிக்கல.
டாக்டர் தெரியாது. அவன் கம்ப்யூட்டர் அவன் கம்ப்யூட்டர் டாக்டரு, கம்ப்யூட்டர் காலம் இப்போ அவன் கம்ப்யூட்டர் பார்க்குறான். நான் பரம்பரையாக நோட் புக்கில் எழுதுகிற காலத்தில் பார்த்து பார்த்தாலும் நோட் புக்கில் டா கம்ப்யூட்டர் இருப்பாங்களா அவங்க காலத்தில் நான் பா
ம் ம் சரி, வவுத்துல துள்ளுறது தெரியுதா? வவுத்துல துள்ளுறது தெரியுதா?
மாட்டு டாக்டரு அன்றைக்கி நோட் புக்கில் இருக்கிற காலத்தில் டாக்டர் இருந்தால் பார்த்தீங்களா உங்களுக்கு?
ம்
அது மாதிரி அப்புறம் டாக்டர் வேறு, இப்போ டாக்டர் பாருங்க. இப்போ வந்து இங்கே பாருங்க, பணத்தை கட்டிக்கோ டாக்டர் இருக்கிறா, மா டாக்டர் இருக்கிறா, பணம் கட்டா டாக்டர் இருக்கிறா.
பணத்தை கட்டிங்க கூட. ம்
சரிங்களா?
நாளைக்கு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இது மாடு நான் நான் வந்து சனியில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு பணம் நான் தர்றேன்.
ம் ம்
சனியாக தான் நீங்கள் தான் கொடுக்கணும்.
ம் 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 நீர் விடுது, யூரின் போயிட்டுருக்குது.
எப்படிங்க? பாரு நீர் விடுது. சனி இல்லைன்ட்டா நீங்கள் பத்தாயிரம் நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும்.
சினையா இருந்தா
ஆ சனை தான். நான் ஓ நூ நூறு வருஷம் சொல்கிறேன், சனை தான் மாடு.
நான் நான் பெட்டு கட்டல உன் கூட.
சனை இல்லைன்னு சொன்னீங்கன்னா கோமது
நீ நூறுரூவா என்ன, நீ தோத்தா நூறுரூவா, நான் ஜெயிச்சா ம்
பத்தாயிரரூவா நீங்கள் சென்னையில் சொல்லுங்க, உங்கள் மாடு தானே இல்லைங்கிறீங்களா? பத்தாயிரம் கொடுங்க.
இது ஊர்லேருந்து கொண்டாந்தது.
நான் அந்த மாடு சென்னை எனக்கு தெரிஞ்சது. இது எங்கே எந்த டாக்டர் வேணும் பார்க்கணும். என்ன அம்மைக்கு டாக்டர் கூட வந்து பார்க்க
அமெரிக்கா டாக்டர் இந்த மாட்டுக்கு. நான் சொத்த வித்தா தான் அமெரிக்காவிலேருந்து டாக்டரை கூட்டிகிட்டு போக வர முடியும்.
அந்த மாடு இங்கே பாருங்க, மாட்டு பால் வந்து சனியாயிட்டா அந்த கையில் ஒட்டோடு பால். சரிங்களா?
அது சும்மாவே வருங்கிறாங்க. நான் எல்லாம் கேட்டுட்டேன்.
அது எவன் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
சரியா?
நான் சொல்கிறது நீங்கள் கேட்கணும். சரிங்களா? ஆ எப்படி ஒட்டுவோங்க? எப்போ எப்படி ஒட்டும் அப்படி நீங்கள் சொல்லப்பாது.
நீ இப்போ மப்புல இருக்கிற.
சரிங்களா? நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தா அனுபவப்பட்ட ஆள். எனக்கே நீங்கள் பாட சொல்கிறீங்களா? இங்கே பாருங்க,
அப்புறம் இப்படி வாழெல்லாம் ஆகி கிடக்குது.
அது எஸ்டானா வருங்க, அதை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியாது.
ம் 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 கத்துது அவிநாசி.
சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் பேச பாருங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியெல்லாம் பேச பாருங்க. இது மாடு வந்து இப்போ கூட நான் இப்போ நார்மலாக தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம் நான் மப்புன்னு, ஆனால் அது நார்மலாக இருக்குது.
ஓ, நீ நார்மலாக இருக்கிற.
அதை வந்து அந்த இப்படி பத்து வயசுக்கு நாலஞ்சு வயசுக்கு ஒட்டணும்னா அது ஒட்டணும்.
ம் ம்
சரிங்களா? ஒட்டிட்டா அது சனி, உண்மையான சனை. ஒட்டலைன்னா அது இது இருக்காது. ஒட்டுனா அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நானே, நீங்கள் சொல்லவே வேண்டாம், நானே தேஜ் அப்படின்னு போயிட்டே இருப்பேன். சரிங்களா? இது மாடு நூற்று நூறு அது சனை.
ம்.
சரிங்களா? நீங்கள் நம்பினாலும் சரி நம்ப சரி, நீ டாக்டர் விட்டு கைவிட்டு இழுத்து வீசினாலும் சரி, அந்த க கருவை போங்க, நான் பேச மாட்டேன். போங்க. மாடு செனை கண்டிப்பாக சனியில் வைங்க. அந்த மாட்டுக்கு நஷ்டம் எவ்வளோ நான் கொடுத்துடலாம், ஐம்பதாயிரம் நான் கொடுத்துருப்போங்க. பயக்காதுங்க. இல்லை நான் புடிச்சு போயிடுவேன். சரிங்களா? சரி டாக்டர் சொல்லிட்டு இருந்தால் நான் புடிச்சு போயிடுவேன். ஆனால் நான் இங்கே பணம் பத்து பைசா வாங்க முடியும் என்கிட்ட.
ஊருக்கு யார் பதில் சொல்கிறது?
ஆ,
ஊருக்கு யார் பதில் சொல்கிறது?
அவங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துலாம். சனியில் இல்லை, அது ஐம்பதாயிரம் போங்களா. நான் அதுக்கு மேலே நான் வச்சுக்கிறேன். சரிங்களா?
சரி.
நான் வாசிக்க போங்க.
ம்.
நீங்கள் சனின்னு சொன்னப்போ எனக்கு கோபம் வந்துடுது.
போதுமா? அட
அந்த இங்கே பால் காமிச்சு யார் சொன்னாலும் நம்பாதீங்க.
ம்
அந்த பாலை கறந்து இப்படி ஒட்டணும்னா பிஸ்கொட் வந்து சாமி, பிஸ்கொட்னா செனை, பிஸ்கொட்னு செனை இருக்காது.
ம்
சரிங்களா? பால் வருது, இங்கே பாருங்க.
ம்.
அந்த கன்றுக்குட்டி க கறந்து பா பால் வருது.
அது என்ன உதைக்கிறக்கா?
நான் சொல்ல பாருங்க, அது இப்போ இப்போ கறந்து பாருங்க, பாரு எப்படி வருதுன்னா கிளம்பாட்டம் வரு.
ம் ம் ம்.
அந்த கிளம்பால் வந்து ஒட்டணும், இப்படி வரல ரெண்டு விரல ஒட்டு வச்சா ஒட்டணும்.
சரி ஓகே.
சரிங்களா?
சரி பார்த்துக்கலாம்.
ஒட்டிட்டா ஒட்டலைன்னா சனி இல்லையாம்மா.
சரி ஓகே.
ம். நான் என் நான் சின்ன பையன்லேருந்து வயசானவங்க எனக்கு கற்றுக் கொடுத்து போகலாம். அது மாதிரி அது ஒட்டுனா சனியத்தை அது மாடு அது மாதிரி ஊசியும் போட மாட்டாங்க, காலேஜ் ஏற்ற மாட்டாங்க.
ம்.
இது மாடு நம்ம மாடு சரிதான்.
ம்.
நீங்கள் அதான் சொல்லிட்டு பத்தாயிரரூபா நாங்கள் நீங்கள் கட்டிடுங்கன்ட்டு.
ஏய் ச உதைக்கிறதா இருக்குது.
சரி நான் கட்டி வாங்கிக்கல. சரிங்களா?
எத்தனை மாதத்துல நெளி?
ஆ,
எத்தனை மாதத்துல நெளியிறது தெரியும்?
கன்று கொட்டி எட்டு மாதம் ஆனால் தான் இல்லை.
இப்போ உதைக்குதாட்டு இருக்குது.
ஆ, அது இப்போ எத்தனை மாதங்க நீங்கள் சொன்னீங்க?
அஞ்சு முடிஞ்சு ஆறு நடக்குது.
ஆறு ஆறு மாதம் எவ்வளோ விடுவா சரிங்களா? அதான்
இப்போ நெளியிறது தெரியுமா தெரியாதா?
இங்கே பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு மாதம் இங்கே பாருங்க, மூணு மாதத்துல இவ்வளோ தான் இருக்குது ஒரு ஜானுக்கு.
ம் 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 ம்
ஆறு மாதங்கும் இன்னொரு ஜான் வருது.
ம் ம்.
சரிங்களா? மாடு அந்த கண்குட்டி உருவமாக இருக்குது.
ம்.
அந்த ஏழு ஏழு ஏழுல க பெருசாகாது, எட்டு ஒம்பதுங்கிற போது பெருசாகும்.
பெருசாகுமா? இப்போ எனக்கு ஆடுற மாதிரியே தெரியுது. எனக்கு தான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
நீ நீங்களாம் பயக்காதீங்க.
சரி வா.
மாடு சனை, மாடு சனைன்னா நான் சனின்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் தான் எனக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்.
ம் ம்
சனியாகத்தான் நான் நான் நூறுரூவா கொடுத்தேன். சரிங்களா?
ம். நீ தப்பு தப்பாக பெட்டு கட்டுற வா.
இங்கே பாருங்க, சனி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் சனிங்கிறது போங்களா?
ம் ம். சரி வா.
அது சனின்னா நான் உங்களுக்கு நூறுரூவா கொடுத்துருக்கேன்.
ம் ம்.
சரிங்களா?
சரி.
சனிக்கெல்லாம் நீங்கள் கண்ணு கண்ணு போ அதுக்கு அதுக்கு ஒரு உருவு போட்டால் நீங்கள் எனக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்.
பத்தாயிரரூவா. ம்.
சரிங்களா?
சரி ஓகே வா. ஆ பத்தாயிரம்.
எனக்கு வாங்குறது பத்தாயிரம் ரூபாய் நான் சொல்கிறேன், அவ்வளோ.
ம்
மாடு உண்மையான சாமி பயப்பாங்க.
ம். சரி.
ஏன்னா டாக்டர் வர்றாரு பண்ணுங்க.
ம்
இது தொட்டு பாருங்க, நீங்கள் தொட்டு பாருங்க, நான் தொட மாட்டேன்.
நீ தொட்டு பாரு, நீ தொட்டு பாரு.
நீங்கள் நீங்கள் தொட்டு பாருங்க, நீங்கள் தொட்டு பார்த்து நீங்கள் தொட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் நம்பல,
அட வெள்ளையாட்டு கண்ணாடியாட்டு குழாய் அடிச்சிருச்சு.
நான் சொல்கிற கேட்கணும். இது தொட்டு பார்த்து ஒட்டுறது இல்லையே, கையில் ரெண்டு கையில் இப்படி ஒட்டினா பிஸ்கட்டு பிஸ்கட் பிடிக்கல, பிஸ்கட் பிடிக்கல, பிடிக்குது.
லேசாக ஒட்டுது, லேசாக லேசாக பிடிக்குது பிடிக்குது.
அப்போ பிடிச்சா சேனை, பிடிக்கலன்னா சேனை இல்லை. போங்களா?
அப்புறம் இப்படி ஓடாட்டு போகுது மாடை, அப்புறம் இப்படி ஓடாட்டு போகுது.
ஆ நீங்கள் நினைக்கிறது தப்பு. இதை இங்கே ஒரு தனியாக ஒரு பொட்டுக்குது, தொட்டு பாருங்க. இந்த
நீ தொட்டு பாரு, நீ தொட்டு பாரு, நெசமா தானு.
நான் பார்த்தது இந்த இந்த பொட்டில் டாக்டருக்கு பைத்தியம்னு நமக்கு தெரியாது, சரிங்களா?
அட டாக்டர் அப்படியெல்லாம் இல்லைங்கிறாங்க.
இங்கே பாருங்க, இப்படி நான் தொட்டு பார்க்க பத்து வயசுக்கே நாலு வயசுக்கே பத்து வயசுக்கே தொட்டு பாருங்க. இந்த இந்த பால் தொட்டு அஞ்சு வயசுக்கு தொட்டு பாருங்க.
வச்சிருக்குது கண்ணாடியாட்டு தெரியுது.
தொள்ளாயிரம் காணும். ஓ
நல்லா பார். நீ அப்படி பயமுறுத்தி நான் பிடிச்சி நீ அங்கே கம்முனுறியே.
நீங்கள் மாட்டை பிடிச்சிக்கோங்க, நான் பால் கறந்து பார்க்குறேன்.
நீ கண்ணாடியாட்டு குழாய் அடிச்சிருக்குதுங்க, அப்புறம் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
இல்லை கருப்பு ஒழுக்காதுங்க, கருப்பு ஒழுக்கா அது தெரியும் எனக்கு தெரியும்.
நீ பாரு, பின்னாடி வாரு, கண்ணாடியாட்டு தான் நொறுக்கி இருக்குது, குழாய் அடிச்சிருக்குது தானா?
அப்படியே ஒழுக்காது.
வாழைப்பாரு
பால் ஒன்றும் இல்லைங்க, எப்படி நான் பார்க்குறேன்.
பின்னாடி வேறனா நீ
பற்றி எனக்கு கோபம் நீங்கள் பேசுங்க. இல்லையே, ஆஹா க கரு முழுக்கலையே.
குழாய் அடிக்கலிங்கிறியா? மாடு சேனதானுங்கிறியா?
மாடு சேனலாம் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. வளர்க்குமா இது ஊசி போட்டு எத்தனை மாதம் ஆச்சு சொல்லுங்க?
அஞ்சு மாதம் ஆச்சு. அப்புறம் ஏன் அரை அரை கிளையெல்லாம் திறந்து கிடக்குது?
அஞ்சு மாதம். இது இது ஓட்டு பிடிங்க, பேட்டரி பிடிங்க, இந்த பேட்டரி பிடிங்க, பேட்டரி மட்டும் பிடிங்க.
காலையிலேருந்து கத்திட்டே கிடக்குது.
நான் மாட்டு போட்டு.
முதலையே மேயரை கொண்டைங்கானோ. மழை பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு தெரியுதா? தெரியவே இல்லை. ரொம்ப லேசான மழை. நோம்பினால எப்படி வலிச்சுட்டு எல்லாம் என்ன பண்ணுறது? துணியெல்லாம் துவைச்சி போட்டு என்ன பண்ணுறது? மழை வந்தால் இப்படி இப்படி இல்லை, நல்லா வந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு மழையே தெரியாது. ஆனால் அந்தளவுக்கு தான் மழையே வருது. என்ன பண்ணுறது பாருங்க. ஏனுங்க தட்டு இப்போ அறுக்கலாமா அறுக்கக்கூடாதா? இங்கெல்லாம் காஞ்சிச்சு, அங்கெல்லாம் காயில. இங்கே என்ன பண்ணுது? இப்போ அறுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அறுக்கலாமா கூடாதா? கொழுந்தனார் இருந்துட்டு பால் முத்துனதுக்கப்புறம் கதிரு சி கருது வந்ததுக்கப்புறம் தான் அறுக்கணுன்னாரு. ஒருத்தர் இன்னொருத்தர் என்னங்கிறாருன்னா, சோளம் வந்து முத்தி பூட்டை வந்ததுக்கப்புறம் அறுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் பூட்டை அறுத்து வச்சுக்கலாமாமா. கொழுந்தனார் இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, தங்கச்சி வீட்டுக்காரு அப்படி பண்ணிங்கன்னா வந்து என்ன ஆகும்னா, பெருக்காம வந்து எல்லாம் தட்டு போர்க்குள்ளே பூந்து எல்லாம் களைச்சி வீணாக பண்ணிரு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரிலிங்கோ.
கஷ்டப்பட்டு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தேங்க. கண்டிப்பாக வர வ வர்றதுக்கு ரொம்ப தயங்கினாரு. ஏனுங்க குழாய் அடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி கீசி போட வேண்டியது இருந்தால் போட்டுக்கலாம் அப்படின்னுங்க. நான் சொல்லும் போது மழை இல்லை. அப்போ ஏதோ எழுதிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் லேட் ஆகி வர்றேன்னாருங்க. சொ அவர் வரலேன்னு சொன்னங்காட்டி தான் நான் சொன்னேன். அப்புறம் கடைசியில் என்னன்ட்டாருன்னா, ம் மழை வந்தால் வரமாட்டேனுங்க அப்படின்னாருங்க. அப்புறம் நான் இப்படி சொன்னங்காட்டி சரி வார நேரம் கண்டிப்பாக வாரேன் அப்படின்னாருங்க. இப்போ மழை வாத்தா ஊற்றி தள்ளுது. நான் இது எப்போ செனை என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்பேன்னு எனக்குன்னு தெரியல. அவிநாசி என்னங்கிற அப்படின்னா இது நூறு பர்சன்டேஜ் செனை அப்படிங்கிற அப்படி. அப்போ குழாய் எதுக்கு அடிக்குது, ஏன் கத்துது, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அது டாக்டர் தான் வரணும். அவர் பத்து பாஞ்சு நாளாகவே அப்ஸ்கான்லேயே இருக்கிறாரு. வர்றேன் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வரனாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இது பிளட்டு வந்த மாதிரி. அதை பார்த்துட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு வர்றேங்க, வந்து பார்த்துக்கலாம் சனையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாருங்க. அதுக்கப்புறம் சரின்னு விட்டாச்சு. அப்புறம் பார்த்தா தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ அம்மா எம்மாலேயே வந்து எனக்கு இன்னுமே அதனோட வயிற்றுக்குள்ளே குட்டி ஆ நெளியிற மாதிரி தான் இருக்குது. அது நீ என்னன்னே எனக்கும் புரியலிங்க. இந்த மழைக்கு இப்போதான் முகூர்த்தம் தவறுதான்னு தெரியல. அது இன்னைக்கு தான் வருது நல்லா. நான் இன்னைக்குன்னு பார்த்து எல்லாம் எடுத்து போட்டுருக்கிற கழுவாக்கு எனக்கு பயமாக இருக்குது, மூக்கு வேற புண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொண்டு வந்து நிழலையே கட்டிடலாம் நனையாம அப்படின்னு சொல்லிட்டு இதையும் மட்டும் கொண்டு வந்துட்டேங்க. அப்புறம் என்ன இப்படி தான் போகுது. அவர் எப்போ வருவாரோ நான் எப்போ நிம்மதியாக இருப்பேன்னு தெரியல. ஒன்றா இருக்குதுன்னு தெரியணும், இல்லைன்னா இல்லைன்னு தெரியணும். இப்போ எதுவுமே தெரியாமல் இருக்கிறது தான் பிரச்சனையாகவே இருக்குது. சரி பார்ப்போம். விடாது மழையில் விடாது போயிட்டு இருக்கிற நிஜமாலுமே எல்லாம் நடுங்குதுங்க, சும்மாவே நடுங்குது. அதான் சொட்டை எடுத்து போட்டாச்சு. மழையே வரலையாட்டிருக்குது, நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். போய் மாட்டை அவுத்து என்ன பண்ணலான்னா காலையில் கொண்டு போய் கட்டினோடனே மழை ஆரம்பிச்சிருச்சு. இது எதுக்கு கொடை பிடிச்சிட்டு போகிறேன்னு எனக்கும் தெரில. என்ன அர்ப்பனுக்கு வாழ் வந்தால் அர்த்தராத்திரி கொடை பிடிப்பான்னு சொல்லிட்டு ஃபோன் நனைஞ்சிரு. நான் நனையிறத பற்றி கவலை இல்லை. இந்த மாடு இப்படி இப்படியே தான் கத்திட்டு இருக்குது. நான் தான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ம் இப்படியே கத்துனா யாராவது நம்புவாங்களா? நீங்களும் நினச்சி பாருங்க. நிறுத்திட்டா சரி. மசால் பில்லா எடுத்து போட்டு வரலாம். தட்டை இருக்க வேண்டாம். மசால் பில்லுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே தான், இதே வேலை தான். எனக்கு நிஜமாலுமே நடுங்கு நடுங்கு நடுங்குது. நான் வெயிலுக்கு எவ்வளோ வேணாலும் தாங்கிடுவேங்க, மழைக்கு சுத்தமாக செட்டே ஆக மாட்டேன் நான். அப்புறம் அச்சோ அந்த தங்க தேவதை பாருங்க எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு.
அவளை கட்டிட்டேன். அவோ மூக்கெல்லாம் புண்ணாக இருக்குங்காட்டிக்கு பயங்கரமாக பாவமாக நிற்கிது. வயிற்றுக்கு எதுவும் பத்தலை. இப்போ போகிற மசால் பிள்ளை அறுத்து போட்டு மாட்டை கொண்டு வந்து மரத்தில் கட்டிட்டு. அப்புறம் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, அவங்க பேர் வேற என்ன, பாரதம் என்னமோ போட்டுருந்துச்சுங்க. அந்த சகோதரர் வந்து அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்காராமா. எனக்கு அதை பார்த்தோனையும் தலைகால் புரியல, தலைகீழ நடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிஜமாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் சொல்லியிருந்தார், நாளுக்கு நாள் உங்களோட சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம். ஏறுறாங்களே இல்லையோ இப்படி சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்களே. இங்கே பாருங்களேன் எப்படி நிற்கிறான்னு சொல்லிட்டு நலஞ்சு. ஏன் ஜம்மி நான் தாண்டி ம் சொன்னங்காட்டி வரா. இவளோட முகரத்தை கழட்டி அவளுக்கு போட்டாச்சு. பார்த்தா பெரிய மனுஷி மாதிரியே தெரியுற முகரையெல்லாம் கழட்டி. ஏன் சாமி ஏன் ஏன் நான் தான் இங்கே வேறு கொடை கீழே வச்சிட்டுமா? அப்பாடா. ம் போலாமா வா. ஏன் பெரிய மாட்டுக்கு ஒருத்தவங்க வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. இங்கே ஒரு காமெடி கேளுங்களேன். ஒரு வீடியோ நான் அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் பயந்துட்டு ஒரு, அதாவது எனக்கு நாட்டு மாடு வச்சிருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்ச ஜென்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நாட்டு மாடு இருந்துச்சு வீடியோ இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அவர் தான் அந்த மாட்டுக்கு முகர மூக்கணம் குத்துன ஒரு குத்துனவர். அவர் ஃபுல் வீடியோ பார்க்கலையாட்டிருக்குது. அவர் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு என்ன பண்ணிட்டாருன்னா ஷேர் பண்ணிட்டாரு. நான் நாட்டு மாட்டு வீடியோனுங்கிறங்காட்டி என்ன அனுப்பிச்சிருக்காருன்னு பார்த்தேன். சும்மா வீடியோனா பார்த்துருக்க மாட்டேன். அப்புறம் நாட்டு மாட்டு வீடியோனுங்காட்டி பார்த்தேன். என்ன பண்ணுச்சுன்னா அவர் பார்க்கவே இல்லை. கடைசியில் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னாச்சுன்னா மாடு கீது உங்களை தள்ளிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ எடுத்தவங்களே தள்ளி இருக்குது, கீழே போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்குது ஃபோனை. எனக்கு அது பார்த்தோன்னே அவருக்கு என்னமோ ஆகிப்போச்சாட்டிருக்குன்னு நினச்சேன் நான். அவர் கேட்குறாரு, ஏன் என்னாச்சு, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, வீடியோ வேறு யாரோ அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறாரு. அதனால் கொடையை வச்சுட்டே போயிடலாமா, அதை எங்காவது இடிச்சு தள்ளிடுச்சுன்னா. அந்த மாதிரி உடனே வீடியோ பார்த்துட்டு உடனே கூப்பிட்டு அவருக்கு, ஏனுங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டாரு. இந்த மாட்டுக்குன்னு பாருங்க கத்திக்கிட்டே இருக்குது. டாக்டர் நல்ல மனுஷன்னு சொன்னான்லங்க, இன்னைக்கு வர முடியல, நல்ல மழை. அவர் ஃபோன் பண்ணோன்னுமே சொல்லிட்டார், அவரே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, ஏனுங்க மழை நல்லா பெய்யுது, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடணுங்க அப்படின்னாரு. அந்த மனசு தான் சார், அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி. நிஜமாலுமே அவர் ரொம்ப நல்லவர். எங்கிட்டலாம் நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம் நிஜமாலுமே. இவரையே நல்லா திட்டிகிட்டே இருப்பேன், நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. இவரே தங்கமானவர். அதனால அந்த மாதிரி அவர் தங்கத்தையும் தங்கமாட்டிருக்குது.
பேசுறது குச்சு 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 குச்சுன்னு தான் பேசுவார் கொஞ்சமாக. எனக்கு அப்படியெல்லாம் பேசுகிறவங்களை பார்த்தா இப்படியெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு தோணும். நான் சிரிச்சேன்னா பெரிய பாப்பா திட்டுவா, அம்மா தயவு செஞ்சு சிரிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு கலகலன்னு சிரிப்பேன். கலகலன்னா என்ன சொல்கிறது, வெங்கலப்பானைக்குள்ள அது மாதிரி சிரிச்சேன்னா அது நான் அதுவாக வரணும். அது அவங்க அப்பா சொல்கிற ஜோக்குக்கெல்லாம் நல்லா சிரிப்பேன். அப்பா தயவு செஞ்சு அம்மாவுக்கு மட்டும் ஜோக்கே சொல்லாதப்பா அப்படின்பா. அந்த மாதிரி மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது, போனோன்னே பார்க்கும், பார்க்கலாம். மேயுது, விட்டுட்டு போயிடலாமா? தங்கம் பார்க்குறான். காலையில் வந்து கட்டிட்டு போனேடி, எங்கடி போனேன் இந்நேரம் வேறேன்னு ஏக்குது. நான் தான் என்ன பண்ணுறது, கட்டிட்டு போனாப்புலேருந்து மழையோ மழைங்கோ. அப்போ கொஞ்சம் கோணம் சொணங்க சொணங்க மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. நான் அப்போ அம்மாட்ட பேசும்போதே சொன்னேன், கம்முனு மசால் பில்லு அறுத்து போடலாமான்னு. எத்தனை மசால் பில்லு இருக்குது அதை அறுத்து அறுத்து போடுறதுக்கு. மழை வந்தாலும் பிரச்சனை, வரலினாலும் பிரச்சனை. வந்தால் நல்லா பேஞ்சு ஓட்டு போனால் பரவாயில்ல, பில்லு முளைக்கிற அளவுக்கு. மேடம் மேய்ஞ்சிட்ருக்காங்க ரொம்ப பிஸியாக. கொண்டு கட்டிட்டு பில்லு அறுத்து போட்டு பாட்டிலெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க, கழுவி வச்சாச்சு. அப்புறம் மழை நின்றுச்சு, அதனால் மசால் பில்லு கொஞ்சம் அறுத்து போட்டு போயிடலன்னு சொல்லிட்டு வந்தாச்சு வந்தாச்சு. சாரி சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ். நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், எல்லா வீடியோ அந்த ஒரு மாதிரி சவுண்டு மட்டும் வருது. நான் தான் என்ன பண்ணுறது. அப்புறம் அப்புறம் அவ்வளோதான். மேடம் நிற்கிறாங்கோ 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 நனைஞ்சிட்டாங்கோ. போலாமாடி. ஏன் நான் வந்து எதுவுமே தெரியல தெரியல அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்ன சொன் சி அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ என்னென்ன வேலை செய்கிறேனோ, அதாவது மாடு பிடிக்கிறது, சாணி வலிக்கிறது, தண்ணி கட்டுறது, பால் கறக்கிறது, இதெல்லாம் தான் அப்பா வீட்டில் இருக்கும்போது செஞ்சுட்டு இருந்தேன். மறுபடியும் மற்றபடிக்கு எல்லாமே அப்பா பார்த்துப்பார். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போதைக்கு நம்ம வீட்டில் யாருக்குமே எனக்கு அரைகுறையாக தெரியறதும் கூட தெரிய மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. மற்றபடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போவுமே அப்பா இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை, அப்பா இல்லைங்கிறங்காட்டி தான் பிரச்சனையாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லைங்க. நிஜமாலுமே தண்ணி கட்டுவேன், களை வெட்டுவேன், அதெல்லாம் அந்த காலத்தில் வெட்டியிருக்கிறேன், செஞ்சுருக்கிறேன். இப்போல்லாம் கொஞ்சம் பேஜாரெல்லாம் ரொம்ப ஆனங்காட்டிக்கு அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப நேரம் செய்ய முடியறதில்ல. அதனால தான் அதனால் இவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நான் என்னென்ன அங்கே செஞ்சுட்டு இருந்தேனோ அந்த வேலை இங்கே செய்கிறேன். எச்சி வேலையெல்லாம் தான் தெரிய மாட்டேங்குது.
மற்றபடிக்கு எல்லாமே அப்பாவே பார்த்துட்டு இருந்தார். இப்போ அதனால தான் மறுபடியும் அதே ரிப்பீட் ஆகுது, சாரி. அதனால தான் சொல்லிடலான்னு கூப்பிட்டேன். எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன், என்னடி ஒன்றுமே தெரில தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சது பால் கறக்கிறது, சாணி வலிக்கிறது, மாடு பிடிச்சி கட்டுறது, அதெல்லாம் தான். அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. ஸோ ஓகே பாய் அப்படி நீங்கள் சொல்லணும். போயிட்டுருக்குறோம் நாங்கள்.